வணக்கம். பெருமாள் கோயில்களில் vinayagar, durgai, bramma இவர்கள் இருக்க காரணம் என்ன? இவர்களுக்கு பெருமாள் கோயில்களில் சன்னதி ஏன் இருக்கிறது? இந்த கேள்விக்கான விளக்கத்தை இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல்ல நமக்கு saivam vainavam அப்படின்ற பேதம் கிடையாது. குழந்தைகள், பள்ளி கல்லூரியில் படிக்கக்கூடிய இளைஞர்கள், பெற்றோர்கள் ஜாதகம் பார்க்க நம்ம இடத்துல வரும்போது சில சந்தேகங்களை கேட்பாங்க. அதற்குண்டான விளக்கத்தை அவர்களுக்கு நம்ம கொடுப்போம். அதில் ஒரு சில விஷயங்கள் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், புதுசாக நாமளே யோசிச்சிருக்க மாட்டோம், ஆமாம் இல்லை அப்படின்ற மாதிரி இருக்கும். அது போல் விஷயங்களை இது போல் நம்முடைய யூடியூப்லேயும் வெப்சைட்லேயும் பதிவிடுறது நம்ம பழக்கம். அப்படியான இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயமாக தான் இந்த டாப்பிக்கை நம்ம எடுத்திருக்கோம். ஏன் அப்படி பிள்ளைகள் கேட்குறாங்கன்னு சொன்னால், பெருமாள் கோயிலில் வந்து சிவன் கிடையாது. அதாவது சிவாலயத்தில் பிரதானமான தெய்வமாக இருக்கக்கூடிய சிவபெருமான் சிவலிங்கமாகவோ தட்சிணாமூர்த்தியாகவோ பைரவராகவோ நடராஜ மூர்த்தியாகவோ இல்லை, அம்பாள் கூட இல்லை, முருகர் கூட இல்லை. எந்த கடவுளை மறந்தாலும் கந்த கடவுளை மறக்காதே அப்படின்னு சொல்லுவாங்க. மிக விசேஷமாக நிறைய பேருக்கு பிடிச்ச ஒரு இஷ்ட தெய்வம் முருகப்பெருமான் இருப்பார், இவர் கூட கிடையாது. ஆனால் pillaiyar இருக்காங்க, அது போல் durgai இருக்காங்க, bramma இருக்காங்க. ஏன் இவங்க மட்டும் பெருமாள் கோயிலில் இருக்காங்க அப்படின்ற சந்தேகம் அவங்களுக்கு வர்றது ஒரு நியாயம் தானே. அதனால் அதுக்குண்டான விளக்கத்தை பார்க்கணும். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து இறை வழிபாடு செய்கிறோம் இல்லையா, இதை ஷண் மதங்களாக 6 பிரிவுகளாக பிரிச்சிருக்காங்க. ஆதிசங்கரர் வந்து ஒரு காலகட்டத்தில் இந்த வழிபாடு சம்பந்தமாக நிறைய குழப்பங்கள், நிறைய பிரச்சனைகள், போர்கள் கூட நடந்து கொண்டு இருந்தது. புதிய சில மதங்களுடைய தோற்றங்கள்னாலையும் அதனுடைய வளர்ச்சியினாலையும் நிறைய பேருக்கு கலகம், குழப்பம், பிரச்சனை இருந்தது. அப்போது இதுக்குண்டான நிறைய விஷயங்களை வந்து வகைப்படுத்துகிறார். அப்போது 6 பிரிவாக பிரிக்கப்படுது. கானாபத்தியம் சொல்லி விநாயக பெருமானை வழிபடக்கூடியவர்கள், சௌரம்னு சொல்லி சூரிய பகவானை வழிபடக்கூடியவர்கள், சாக்தம்னு சொல்லி அம்பிகை அம்பாலை வழிபடக்கூடியவர்கள், சைவம்னு சொல்லி சிவபெருமானை வழிபடக்கூடியவர்கள், vainavam அப்படின்னு சொல்லி மகாவிஷ்ணுவான பெருமாளை வழிபடக்கூடியவர்கள், கௌமாரம்னு சொல்லி முருகப்பெருமான் சுப்பிரமணிய சுவாமி வழிபடக்கூடியவர்கள்னு சொல்லி 6ஆ வச்சிருந்தாலும் இந்த 6ம் ஒன்றுதான். விநாயகருக்குன்னு பிரசித்தியாக இருக்கக்கூடிய கோவில்கள்லையும் கூட மற்ற 5 பிரிவுகளை சேர்ந்த கடவுள்கள் இருப்பாங்க. இப்போ பிள்ளையார்பட்டி அப்படின்னு நம்ம சொல்கிறோம், குடைவரை கோவில் சொல்லிட்டு விநாயகர் பெருமான் பிரதானமாக இருக்கக்கூடியவர். அங்கேயும் கூட சிவபெருமான் தான் மிக விசேஷமானவராக இருப்பார், அம்பாள் இருப்பார், பின்னாடி வந்து மகாவிஷ்ணு இருப்பார். அதுபோல் முருகப்பெருமானுடைய விசேஷமான அறுபடை ஸ்தலங்கள்லேயும் கூட இது போல் மற்ற பிரிவுகளை சேர்ந்த கடவுள்கள் இருக்காங்க. சூரியனையே விசேஷமாக வழிபடக்கூடிய சூரியனார் கோவில், இது போன்ற கோவில்களில் கூட மற்ற தெய்வங்கள் இருப்பாங்க.
அதுபோல் அம்பாள் கோவில், அம்பாளுக்கே பிரசித்தியாக நம்ம சொல்கிறோம் இல்லையா, காஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி, காசி விசாலாட்சின்னு சொல்லி இங்கேயும் ஏனைய தெய்வங்கள் இருப்பாங்க. அதுபோல் சிவபெருமான் விசேஷமாக இருக்கக்கூடிய பாடல் பெற்ற ஸ்தலங்கள் இங்கெல்லாம் கூட மற்ற ஏனைய தெய்வங்கள் இருக்காங்க. ஆனால் பெருமாள் கோயில்களில் சிவாலயத்தில் இருக்கக்கூடிய எல்லா தெய்வங்களும் கிடையாது, குறிப்பிட்ட சில தெய்வங்கள் மட்டும்தான் இருக்காங்க. அதில் விநாயகர் பெருமான் இருக்கார். ஏன் இருக்கார் அப்படின்னா, 18 புராணங்கள் இருக்குது. அதுபோல் ராமாயணம், மகாபாரதம் சொல்லக்கூடிய 2 மிகப்பெரிய இதிகாசங்கள் இருக்குது. இதில் மகாவிஷ்ணுடைய 8வது அவதாரமாக இருக்கக்கூடிய கிருஷ்ணருடைய அவதாரம் பற்றி சொல்லக்கூடியதும் அவருடைய கீதையையும் குருக்ஷேத்திர யுத்தத்தையும் நமக்கு சொல்லக்கூடியதாக மிக விசேஷமானதாக மகாபாரதம்னு சொல்லக்கூடிய ஒன்றை நமக்கு வியாசர் கொடுக்குறாரு. ஆனால் அவர் வியாசர் சொல்ல சொல்ல விநாயக பெருமான் தான் மகாபாரதத்தை எழுதுகிறார். அதனால் பெருமாள்னு சொன்னாலே நம்ம நிறைய வடிவங்களாக பெருமாளை வழிபடுறோம். அவருடைய 10 அவதாரங்கள் இருக்குது. மத்ச, கூர்ம, வராக, நரசிம்ம, வாமன, பரசுராம, ராம, பலராம, krishna, கல்கின்னு சொல்லக்கூடிய அவதாரங்கள் இருக்குது. இது இல்லாமல் நம்ம தன்வந்திரியாக பெருமாளை வழிபடுறோம், ஹயக்ரீவராக நம்ம பெருமாளை வழிபடுறோம், சுதர்சனாழ்வார், சக்கரத்தாழ்வார்னு சொல்லி வழிபடுறோம். இதுபோல் இன்னும் நிறைய அம்சத்தில் நம்ம மகாவிஷ்ணு வழிபடுறோம். அதுலேயே ரொம்ப நிறைய பேருக்கு பிடிச்ச பிரசித்தியானது ராமரும் கிருஷ்ணரும். அதில் அந்த கிருஷ்ணரை பற்றி அவருடைய லீலைகளை பற்றி சொல்லக்கூடிய மகாபாரதத்தை நமக்கு கொடுத்தவர் வியாசர். அவர் சொல்ல சொல்ல எழுதினவர் விநாயக பெருமான். அதனால் பெருமாள் கோயில்களில் விநாயக பெருமான் இருக்கார். தும்பிக்கை ஆழ்வார்னு சொல்லி கூட இவரை வழிபடுவாங்க. அதன் பிறகு பிரம்மா. பிரம்மா பெருமாள் பள்ளி கொண்டு வீற்றிருப்பார், ஸ்ரீ ரங்கநாதராக இருப்பார். அப்போ அவருடைய நாபியிலிருந்து ஒரு தாமரை அப்படியே வளர்ந்து வந்து அதில் பிரம்மா இருப்பதாக இருக்கும். அதாவது பெருமாளுடைய உந்தியிலிருந்து நாபியிலிருந்து தோன்றியவர் பிரம்மா, அவருடைய மகன், அவருடைய பிள்ளை. உலகத்தை படைப்பதற்காக vishnu பிரம்மாவை படைத்தார் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லுவோம். படைப்பிற்கு மூல காரணமாக இருக்கக்கூடியவர் பிரம்மா, அவரையே படைத்தவர் vishnu அப்படி சொல்லக்கூடிய அம்சத்தில் பிரம்மா அங்கே இருப்பார். அதன் பிறகு துர்கை இருக்காங்க. துர்கை இருக்கிறது ரொம்ப ஈஸியாக நம்ம துர்கையில் நிறைய துர்கைகள் இருக்கிறாங்க. அதில் vishnu durgai அங்கே vishnu கோயிலில் இருக்காங்க அப்படின்னு சிம்பிளாகவும் சொல்லலாம். இன்னும் விசேஷமாக சொல்லணும்னு சொன்னாலும் கூட தேவகிக்கு பிறக்கக்கூடிய 8வது குழந்தைய கம்சன் கொல்ல காத்துட்ருக்கான். அசரீரி சொல்லுது, தேவகிக்கு பிறக்கக்கூடிய 8வது குழந்தையால் தான் உனக்கு மரணம் சம்பவிக்கும் அப்படின்னு சொல்லி. அப்போது அந்த 8வது குழந்தை பிறக்க போகுது. வசுதேவருக்கும் தேவகிக்கும் கருவாக உருவாகி அந்த கண்ணன் வளர்ந்து வர்றாரு. அதே சமயத்தில் நந்தகோபருக்கும் யசோதைக்கும் ஒரு பெண் குழந்தை உருவாகி வளர்ந்து வருது. இங்கே கண்ணன் பிறக்கிறாரு, அங்கே அந்த பெண் குழந்தை பிறக்குது. கண்ணன் பிறந்து விஸ்வரூபம் எடுத்து வசுதேவருக்கும் தேவகிக்கும் பல விஷயங்களெல்லாம் சொல்லி உணர்த்தி பிறகு மறுபடியும் குழந்தையாக மாறி அங்கிருந்து வசுதேவரால் யசோதை இருக்கக்கூடிய இடத்திற்கு எடுத்து செல்லப்பட்டு யசோதைக்கு பிறந்த பெண் குழந்தையை எடுத்துக்கொண்டு அந்த இடத்துல கண்ணனை விட்டுட்டு மறுபடியும் வசுதேவர் வந்துடுறார். அந்த பெண் குழந்தையை எடுத்துட்டு அந்த பெண் குழந்தை தான் வசுதேவருக்கும் தேவகிக்கும் பிறந்த 8வது குழந்தைன்னு கம்சன் நினைத்து அதை கொல்ல வழக்கம் போல வரும்போது அந்த பெண் குழந்தை யோக மாயை, மாயா, துர்கை, காளி இப்படியாக மாறி விஸ்வரூபம் எடுத்து கம்சனுக்கு பல அறிவுரைகளை சொல்லி கண்டனங்களை சொல்லி எவ்வளவோ தவறு செஞ்சுட்டு பாவம் செஞ்சுட்டு இதன் பிறகாவது நீ வசுதேவரையும் தேவகியும் விடுதலை செய்து ஒரு சிறிய பிராயச்சித்தமாவது செய் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு உன்னை பிறக்கிறதுக்கு உண்டான அவதாரம் வந்து கண்ணன் எடுத்தாச்சு, உனக்கு அழிவு நிச்சயம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு மாயையாக போயிடுறாங்க, மாயமாயிடுறாங்க, யோக மாயா. இவங்க துர்கை. இந்த ஒரு காரணத்திற்காக பெருமாள் கோயில்களையும் கூட துர்கை சன்னதி இருக்கும். விஷ்ணு துர்கைன்னு சொல்லக்கூடிய அம்சமாக இவங்க இருக்காங்கன்னு நம்ம சொல்லலாம். அதாவது நம்ம வந்து குழந்தைகள் படிக்கக்கூடிய பிள்ளைகள் வந்து கேட்பதற்காக அவர்களுக்கு இது போல் விளக்கங்களை சொல்வதன் மூலமாக அவங்களுக்கு புராணம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் இந்த கதையெல்லாம் தெரிய வரும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ரெண்டாவது, எந்த ஒரு பேதமும் இல்லை, இது தனி அது தனி கிடையாது. சைவத்திற்கு ஏதோ ஒரு இடத்துல vainavam துணையாக இருக்கிறது, வைணவத்திற்கு எங்கோ ஒரு இடத்துல saivam இது போல் துணையாக இருக்கிறது, எல்லாம் ஒன்று தான். சிவாலயத்தில் இருக்கக்கூடிய அம்பாள் சிவபெருமானுடைய சகி பாதியாக அவர் அர்த்தநாரீஸ்வரர் இல்லையா கொடுத்தார் இல்லையா, அந்த பெண்ணே வந்து அந்த தாயாரே வந்து பெருமாளுடைய தங்கையாகத்தான் இருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். விநாயகருக்கும் முருகப்பெருமானுக்கும் விஷ்ணுவானவர் மாமனாக இருக்கார் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதனால் இது எல்லாம் ஒன்று தான், பேதம் கிடையாது. ரெண்டாவது, ஒரு கேள்வியின் மூலமாக பல விஷயங்கள் உணர்த்த முடியும். அந்த கேள்விக்கு பதிலை சொல்வதன் மூலமாக அவர்களுக்கும் கூட சந்தேகங்கள் இல்லாமல் தெளிவான வழிபாடு ஏற்படும் அப்படின்றதற்காக இதெல்லாம் நம்ம சொல்கிறோமே தவிர இதுதான் எக்ஸாக்டான ரீசன், இதுதான் காரணம் அப்படின்றது கிடையாது. இப்படியும் கூட இருக்கலாம் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். ஃபைனலாக இதிலிருந்து நம்ம வந்துட்டு எல்லா கோயில்களுக்குமே போகணும், எல்லா தெய்வங்களையும் வழிபடணும். சிவாலயத்துக்கு போனால் கூட அங்கே வந்து மகாவிஷ்ணு சிவபெருமான் வந்து மூலவராக கிழக்கு பார்த்து இருக்கும்போது மேற்கு பார்த்து மகாவிஷ்ணு இருப்பார். மேற்கு பார்த்து அந்த பின்புறத்தில் இருக்கக்கூடிய விஷ்ணுவை வழிபடுவதற்கு கூட பல காரணங்கள் ஐதீகங்கள்லாம் கூட இருக்குது. இப்பிறவிற்காக நம்ம வந்து மூலவரை வழிபடும்போது அடுத்த பிறவிக்காக அல்லது பிறவி முடிந்த பிறகு நம்முடைய அடுத்த ஒரு பயணத்திற்காக கூட மேற்கு பார்த்து வழிபடுவது அப்படின்னு சொல்லக்கூடிய அம்சங்கள்லாம் இருக்கிறது. அதுபோல் சிவாலயங்கள் வந்து கஜலட்சுமின்னு சொல்லி லக்ஷ்மி தேவி கூட இருப்பாங்க.
இப்படியாக நம்ம ஷண்மதம் சொல்லி 6 விதமான பிரிவுகள் இருந்தாலும் கூட ஆறும் ஒன்றுதான். 5 பஞ்சபூதங்கள் சேர்ந்து தான் நம்முடைய உடலானது இருக்கிறது, இந்த பிரபஞ்சமானது இருக்கிறது. அதுபோல் இந்த ஆறும் சேர்ந்து தான் தெய்வமாக இருக்கிறது அப்படின்ற தத்துவத்தை புரிந்து கொள்ளணும். எல்லா விசேஷங்கள் எல்லா ஆலயங்களுக்கும் சென்று இறை வழிபாடு செய்யணும். குழந்தைகளை பிள்ளைகளை அழைத்து கொண்டு போகணும். அவர்களுக்கு நிறைய புராணங்களை சொல்லிக் கொடுக்கணும். அவர்களுடைய கேள்விகளுக்கு விளக்கம் தரணும். மூட நம்பிக்கைகளை அகற்றி அறியாமையை போக்கி நல்ல ஒரு தெளிவை நம்ம கொடுக்க வேண்டியது நம்முடைய கடமை. அப்படியாக நம்ம விநாயகர் பெருமான், துர்க்கை, பிரம்மாவை, விஷ்ணுவை வழிபடுவோம். அவர்களுடைய அருளை பெறுவோம். நல்ல தகவலோடு நம்ம அடுத்த பதிவில் பார்ப்போம். இந்த தகவல்களை உங்களிடத்தில் இதுவரை பகிர்ந்து கொண்டது ஜோதிடர் Beemaraja Iyer. நன்றி, வணக்கம்.